அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Habees Kitchen Meen Kulambu தான் வைக்க போகிறேன். எங்கள் ஊர் சைடு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கடல் மீன் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் சால மீன் மட்டும்தான் வந்துச்சு. இந்த சால மீன் 1 கிலோ மீன் 160 ரூபான்னு வாங்கியிருக்கேன். 35 மீன் இருந்துச்சு 1 கிலோவுக்கு. இந்த மீனை கழுவிட்டு எங்கள் ஊரில் வைக்கிற மாதிரி வறுத்த மசாலா போட்டு குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். சால மீன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் பாதி மீனை குழம்பு வைக்க போகிறேன், பாதி மீனை தான் வறுக்க போகிறேன். எங்கள் ஊரில் மீனுக்கு வறுத்த மசாலா தான் சேர்ப்போம். அதனால் இன்றைக்கி வறுத்த மசாலா போட்டு மீன் வைக்கலான்னு வறுத்த மசாலா எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாய், வெள்ளைப்பூடு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மண்சட்டி வச்சுருக்கேன். சட்டி சூடேறட்டும். சட்டி சூடேறிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடேறிடுச்சு. அரை ஸ்பூன் வெந்தயமும் அரை ஸ்பூன் ஜீரகமும் எடுத்தேன். அதை இந்த எண்ணெயில் சேர்த்துட்றேன். வெந்தயமும் ஜீரகமும் பொரிஞ்சிருச்சு. கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்றேன். ஒன்றும் பாதியமாக தான் கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயத்தை சேர்த்து இப்போ கிளறி விட்டுடுறேன். ஒரு மிளகா கீறி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்து கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. 3 பல் பூடை நீல வாக்கில் கீறியிருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டேன். நல்லா பொரியட்டும், கண்ணாடி மாதிரி வதங்கி வரட்டும். ஒரு இனுக்கு பச்சை கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பிரட்டிடலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த வறுத்த மசாலாவில் ஜீரகம், மஞ்சள் பொடி, மல்லி, வத்தல் எல்லாம் சேர்த்தது தான். அதனால தான் நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா பெரட்டிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்ச மீனை இந்த குழம்புல சேர்த்துட்றேன். பாதி மீனை பொரிக்கிறதுக்கு மசாலா தடவிட்டேன். பாதி மீனை தான் குழம்பு வைக்க போகிறேன்.
எல்லாத்தையும் ஆணத்தில் போட்டாச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்த்துட்றேன். புளி கரைசல் சேர்த்து திரும்பவும் மூடி வச்சுட்டேன். ஒரு 2 நிமிஷம் கழித்து அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துடலாம். திறந்து உப்பு செக் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்துடலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிடுறேன். திறந்து பார்க்குறேன். தேங்காய் ஊற்றி நல்லா கொதி வந்துருச்சு. Meen Kulambu ரெடி ஆயிடுச்சு. மீனும் வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். Meen Kulambu ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை விட்டு இறக்கி வச்சுட்டேன். பாதி மீனையும் பொரித்து எடுத்தாச்சு. சூடான சாதத்தில் இந்த மீன் குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, இடியப்பம், தோசை, இட்லி, அரிசி மாவு ரொட்டி எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு காம்போவாக இருக்கும். நீங்களும் சாலை மீன் வாங்கினீங்கன்னா ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சின்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊர் சைடு சாலை மீன் இப்போதைக்கு என்ன ரேட்டுங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.